தெரியல. ம் ரெடி. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். If cattle is coded as sixty one, then Grace will be. அப்ப கேட்டில்ன்றது லெட்டர்ஸ், சிக்ஸ்டி ஒன்றது நம்பர்ஸ். இப்ப கிரேஸ் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்ப பாருங்க, cattle C A T T L E. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஏபிசிடினுடைய லெட்டர் நம்பர்ஸ் எழுதியிருக்கேன். இங்க பாருங்க, ஏபிசிடி ஏற்கனவே எழுதியிருக்கோம். எழுதியிருக்கோமா? அதுல சின்றது என்ன லெட்டர் சொல்லுங்க பாப்போம். த்ரீ. ஏன்றது ஒன், டீன்றது டீன்றது டுவெண்ட்டி, இன்னொரு டி டுவெண்ட்டி, எல் என்பது இ.
Five.
இப்ப ஆட் பண்ணி பாருங்க, four six eleven two plus one three five sixty one. அப்ப நம்ம போற ரூட் கரெக்ட், போற ரூட்டு கரெக்ட். இப்ப அதே மாதிரி கிரேஸ் இதை கண்டுபிடிக்கணும். இப்ப ஜிக்கு என்ன லெட்டர் நீங்களே சொல்லுங்க. ஜிக்கு செவன், ஆருக்கு எயிட்டீன், ஏக்கு ஒன், இசட்க்கு டுவெண்ட்டி சிக்ஸ், இக்கு Five.
Five.
இப்ப ஆட் பண்ணி பாருங்க, seven plus eight fifteen sixteen sixteen six twenty two twenty seven. Answer is fifty seven.
Fifty seven.
அதே மாதிரி தான் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி த்ரீக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். அதுல எந்த ஆன்சர் ரைட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எதுமா ஆன்சர் ரைட்டு? ஒன். அப்ப அதை ஃபுல்லா என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணணும். இப்போ உங்களுக்கு எவ்வளவு மதிப்பெண் கிடைக்கும்? ஒரு மதிப்பெண் கிடைக்கும். இப்போ நீங்க அந்த ஐடியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இனி இது போல சம்ஸ் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. லெட்டர்ஸ் நம்பர்ஸ் வந்தாலே முதல்ல ஏபிசிடி என்னுடைய நம்பர்ஸ்னா மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் குயிக்கா கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுனால உங்களுக்கு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகுது. ஆனா இதை நீ ஒரு நிமிஷத்துக்குள்ள நீ கண்டுபிடிச்சாதான் இருக்கிற தொண்ணூறு கொஸ்டினையும் நீ என்ன பண்ண முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது உங்களுக்கு ஒரு சவால் நிறைந்தது. சாட்டை விட மேட்டு ஒரு சவால் நிறைந்தது. ஆனா குயிக்கா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உங்களுடைய டைம் உங்களுடைய டைமிங்கை துரிதப்படுத்தும் போது உங்களுக்கு ஈஸியா ஆன்சர்ஸ் வந்து விழுந்துரும். அதுக்கு நீங்க முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். உட்காந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கொஸ்டினாசும் ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி மேட் கொஸ்டின் எடுத்து உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி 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 பாருங்க. எளிமையா நீங்க என்ன பண்ணிடலாம், தொண்ணூறுக்கு தொண்ணூறே வாங்கிடலாம் மேட்ல. இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா மேட்டை பொறுத்த வரைக்கும் கணக்கு சம்பந்தமா தான் வரும். எது சம்பந்தமா வரும்? கணக்கு சம்பந்தமா தான் இருக்கும். ஸோ நீங்க நல்லா கணக்கு போடுற ஆளா இருந்தா உங்களுக்கு மேட்ல தொண்ணூறுக்கு தொண்ணூறு வாங்கிடலாம். புரியுதுங்களா? Thank you. இதே போல இன்னொரு கொஸ்டின் நம்ம பார்ப்போம்.